எல்லை தாண்டிய தீவிரவாதத்தின் மூலம் இந்தியாவின் அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க பாகிஸ்தான் முயற்சி செய்து வருவதாக மத்திய நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி குற்றம் சாட்டியுள்ளார். த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை வெளிநாட்டு தீவிரவாத இயக்கமாக அமெரிக்கா அறிவித்திருப்பது குறித்து கருத்து தெரிவித்த அவர், எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் பாகிஸ்தானின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துச் சொல்ல இந்தியா தொடர்ந்து முயற்சித்து வருவதாக கூறினார். இந்த விஷயத்தில் சில நாடுகளை உண்மை நிலையை புரிய வைக்க சில காலம் தேவைப்படுவதாகவும் அதனை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் முயற்சியில் இந்தியா ஈடுபட்டு வருவதாகவும் பிரகலாத் ஜோஷி குறிப்பிட்டார். ஜம்மு காஷ்மீரின் நான்கு மாவட்டங்களில் புலனாய்வுத்துறை சார்பில் சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புல்வாமா, ஸ்ரீநகர், பட்கம் உட்பட பத்து இடங்களில் இன்று காலை முதல் புலனாய்வு பிரிவு காவல்துறையினர் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஹரியானா மாநிலம் குருஷேத்ராவில் மகாபாரத அனுபவங்களை மக்களுக்கு வழங்குவதற்காக சிறப்பு மையம் உருவாக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மையத்தை அம்மாநில முதலமைச்சர் நயாப் சிங் சைனி திறந்து வைத்தார். இந்த மையத்தில் மகாபாரதத்தின் வரலாற்றை சித்தரிக்கும் பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. கல்வியியல் நிபுணரான ஷியாம பிரசாத் முகர்ஜி நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக கோவாவில் சிறப்பு கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சான்குலியம் நகரில் நடைபெறும் இந்த கண்காட்சியை கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் ஷியாம பிரசாத் முகர்ஜியின் வாழ்வியல் அனுபவங்களை சித்தரிக்கும் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. லடாக் துணைநிலை ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள கவிந்தர் குப்தா திபெத் ஆன்மீக தலைவர் தலாய் லாமாவை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இந்த சந்திப்பு குறித்து துணைநிலை ஆளுநர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமைதி மற்றும் இரக்கத்திற்கான சர்வதேச அடையாளமாக தலாய் லாமா திகழ்வதாக குறிப்பிட்டுள்ளார். இரக்கம் மற்றும் உலகளாவிய ஒருமைப்பாட்டுக்கான அவரது வாழ்நாள் அர்ப்பணிப்பு அனைவருக்கும் உந்து சக்தியாக திகழ்வதாகவும் கவிந்தர் குப்தா கூறியுள்ளார். இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணைக்கு வினாடிக்கு பதினெட்டாயிரத்து அறுநூற்று பத்து கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு பதினெட்டாயிரம் கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது புள்ளி நான்கு ஆறு அடியாகவும் நீர் இருப்பு தொண்ணூத்தி இரண்டு புள்ளி ஆறு ஒன்று டிஎம்சியாகவும் உள்ளது. நெல்லை மாவட்டம் பாபநாசம் வனப்பகுதியில் அமைந்துள்ள சொரிமுத்து ஐயனார் கோவிலில் ஆடி அமாவாசை திருவிழா நடைபெறுவதை முன்னிட்டு அகஸ்தியர் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல இன்று முதல் வருகிற இருபத்தி எட்டாம் தேதி வரை வனத்துறை தடை விதித்துள்ளது. அதிக அளவிலான பக்தர்கள் கூட்டம் வருவதை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோன்று சொரிமுத்தையனார் கோவிலில் பராமரிப்பு பணி மற்றும் விழாவிற்கான முன்னேற்பாடு பணிகள் நடந்து வருவதால் இன்று முதல் வரும் இருபத்தோராம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு பக்தர்கள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தான், மியான்மர் நாடுகளில் இன்று நிலநடுக்கம் உணரப்பட்டது. மியான்மரின் மெய்பிடாவ் பகுதியில் அதிகாலை மூன்று புள்ளி ஏழு ரிக்டராக இந்த நிலநடுக்கம் பதிவானது. ஆப்கானிஸ்தானில் இன்று காலை அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் உணரப்பட்டதாக அந்நாட்டு நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நான்கு மற்றும் நான்கு புள்ளி ஆறு ரிக்டர் அளவாக இந்த நிலநடுக்கங்கள் உணரப்பட்டன. மனித உரிமைகள், அமைதி மற்றும் சமூக நீதிக்காக போராடியது போலவே ஜனநாயகத்தை பாதுகாப்பதிலும் தனது அரசு உறுதிப்பாட்டை கொண்டுள்ளதாக நேபாள பிரதமர் கே பி சர்மா ஒலி தெரிவித்துள்ளார். காத்மாண்டுவில் நடைபெற்ற சர்வதேச ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கத்தின் பத்தொன்பதாவது மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக வழக்கறிஞர்கள் போராடியுள்ளனர் என்றும், ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளின் விதிமுறைகளை அவர்கள் ஒருபோதும் மீறமாட்டார்கள் என்றும் கூறினார். மேலும் வறுமையை ஒழிக்காமல் மனித உரிமைகளை நிலைநாட்ட முடியாது என்று வலியுறுத்திய அவர், விளிம்பு நிலை சமூகங்களுக்கு சமூக நீதி மற்றும் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கு அனைவரும் உறுதி பூண்டிருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் பதினெட்டாவது ஆளுநர் கோப்பைக்கான டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்று வருகிறது. அங்குள்ள குமன் லம்பக் உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வரும் இந்த போட்டியில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றுள்ளனர். இரண்டாவது உலகக்கோப்பை மகளிர் கபடி போட்டி அடுத்த மாதம் மூன்றாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை ஹைதராபாத்தில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் Argentina, Germany, Japan, Kenya, Thailand, நேபாளம், பங்களாதேஷ் உட்பட பதினான்கு அணிகள் பங்கேற்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்ட முதல் உலகக்கோப்பை கபடி போட்டியில் ஈரானை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது குறிப்பிடத்தக்கது.